தண்டுபாளையம் படம் பார்த்தோம் இயக்குனர் டைக்கர் கங்கட் அவர்கள் அவர் தான் பிடிச்சிட்டு அவர் தான் இயக்குனர் நிறைய அந்த பேப்பரில் நியூஸாக கேள்விப்படுற விஷயம் ஒரு டீமாக வந்து வீட்டுக்குள்ளே பூந்து கொள்ளடிக்கிறது அதை அடிக்கிட்ட செய்தி பேப்பரில் பார்ப்போம் நிறையா விட நம்ம தமிழ்நாட்டில் நிறைய மாதிரி நடந்துருக்கு இப்போ தண்ணி கேட்குற மாதிரி ஹெல்த் வைக்கிற மாதிரி இந்த உள்ள வீட்டுக்குள்ளே பூந்து ஒரு நகைக்காக கழுத்து எடுக்கிறது ஒரு தோட்டுக்காக காது எடுக்கிறது என்ன சொன்னால் நகைக்காக கழுத்து எடுக்கிறது நகைக்காக கொலை பண்ணுறது இப்போ ரேப்பு இந்த மாதிரி ஒரு நிறைய கேள்விப்படுறோம் அது சம்மந்தப்பட்ட கதை தான் இந்த தண்டுப்பாளையம் தண்டுப்பாளையம் டீம் அப்படிங்கிறத அந்த கொள்ளடிக்கிற டீமாக இருக்குது இதில் வந்து இப்போ முன்னாள் கதாநாயகி சுமார் ரங்கநாத் அப்புறம் பூஜா காந்தி இவங்க நடிச்சிருக்காங்க அப்புறமா சோனியா அகர்வால் வனிதா விஜயகுமார் அவங்க நடிச்சிருக்காங்க எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக கொலை கொள்ளை இப்படியாக போய்கிட்டுருக்கு செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் டைக்கர் கேரக்டர் வரும்போது செகண்ட் ஆஃப் ஃபுல்லாக பரபரப்பாக ஆரம்பிச்சிருது செகண்ட் ஆஃப் ஸ்க்ரீன்ல நல்ல ஸ்பீடு அதில் ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் இந்த இந்த குறுப்பு கொடுக்கற தண்டனை புதுசாக இருந்துச்சு ஒரு ஆள் நடமாட்டம்ல ஒரு இடத்து கூட்டி போய் அவங்க சஸ்பெண்ட் சொல்லக்கூடாது அவங்கள பறந்துக்கும் கழுவுக்கும் இரங்கிக்கிறது ஒரு புதுசாக இருந்துச்சு ஒவ்வொரு வீட்லேயும் போய் தண்ணி கேட்டு உள்ளே போய் கொலை கொள்ளடிக்கிற இந்த கோஷ்டி கடைசியாக தண்ணி தண்ணி கதரும் தண்ணி இல்லாமல் ஒரு அவருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க இது ஒரு விழிப்புணர்வு ஒரு படம் சொல்லலாம் இந்த மாதிரி குறிப்பு எப்படி தண்டனை கொடுக்கணும்னு சொல்லலாம் செகண்ட் பார்ட்ட ஆரம்பிக்கிற மாதிரி முடிச்சுருக்காங்க குறிப்பாக நடிச்சிருக்க தைக்க வெங்கட் வந்து அந்த போலீஸ் அதிகாரத்தை விடுப்போட நடிச்சிருக்காரு படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கிட்டு நடிக்கலாம் படங்களில் நாம் வந்து தான் கருணாநாயகனை பார்த்துக்கணும் அதாவது ஆன்டி ஹீரோவாக பார்த்துக்கணும் முதல் தடவையாக ரெண்டு பெண்கள் அதுவும் வந்து தண்ணி அடிக்கிற பெண்கள் சீரட்டு குடிக்கிற பெண்கள் நமக்கு தமிழுக்கு கொஞ்சம் தான் இருக்குது அது ஓப்பனிங்கும் எண்டும் சோனியா இருவாலும் வனிதா விஜயகுமாரும் மிரட்ட மிரட்ட மிரட்டிட்டாங்க படம் முழுக்க வர்றாங்களோ இல்லையோ முதல் முதல்லையும் கடைசிலையும் வந்து அந்த ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க அது மட்டும் இல்லை ஒவ்வொரு வீ அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதான் விஷயம் முதல்ல தண்ணி கேட்குறது இந்த துணிமணியை கேட்குற மாதிரி ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கையை ஊட்டுகிற ஒரு விழிப்புணர்வு ஊட்டுகிற ஒரு நல்ல படமாக தண்டுபாளையம் இருக்குது ஏற்கனவே என்னுடைய முதல் பார்த்து வந்து நான் வந்து ராமநாயணன் சார் தயாரிப்பில் நான் பார்த்துருக்கேன் அதில் நம்ம பிஆர்ஓ கிளாமர் சத்யா கூட ஒரு காட்சியில் வந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அதனால் அவரை வந்து அந்த சமயத்தில் வந்து இவ்வளவு பரபரப்பாக இதை கொஞ்சம் மாற்றிருக்கார் நான் நினைக்கிறேன் இந்த இன்ஸ்பெக்டர் அவர் சரோகர் டைகர் பேர் சங்கிக்கிறாங்க டைகர்வங்கட்டு அவர் கொஞ்சம் அவரை முக்கியப்படுத்தணுங்கிறதுக்காக கொஞ்சம் அவர் இந்த சிப்பாயி மாதிரி நடந்து வர்றதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது ஆனால் அவரையும் கடைசியில் சாப்பிடிச்சாங்க இதில் நிறைய கன்னட நடிகர்கள் முக்கியமான நடிகர்கள் நடிச்சிருக்காங்க அது இல்லாமல் சும்மா வங்குகிற ரங்கநாத் அப்புறம் பூஜா இவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க இதில் வந்து ஹீரோயின்ஸ் வந்து எவ்வளவு வல்கரா காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வல்கரா காட்டியிருக்காங்க ஒவ்வொரு சீனும் வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா நான் சில படங்களை தூங்கிடுவேன் படம் போரடிச்சுன்னா இந்த படம் தூங்க வைக்கல ஏன்னா பரபராக ஒருவர்னு போயிட்ருக்கு ஆனால் ஒரே ரிப்பீட்டடாக அந்த தண்ணி கேட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே போகிறது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நெருடலாக இருந்தது மற்றபடி இந்த நாய் வந்து குலைக்கிறது இதை வந்து தப்பாக எடுத்துக்கலங்கும் போது அது கஷ்டமாக இருக்குது ஏன்னா நாய் ஏன் குலைக்குதுன்னு எல்லாருமே வீட்டில் யோசனை பண்ணாங்க ஆனால் நாலுலாம் வீட்டில் நாய் விளக்குறதுனால அது கொஞ்சம் ஏதோ நெருடலாக தெரிஞ்சுது மற்றபடி அந்த கொஞ்சம் ஜவ்வா இருக்கிற நேரத்தில் ஒரு ஒரு செக்ஸு டான்ஸை போட்டு தூக்கோ தூக்குன்னு தூக்கிட்டாங்க அதான் உண்மை ஏன்னா சோனியா அருவால் வனிதா விஜயகுமாரை விட அது ஒரு தூக்கலாக இருந்துச்சு அந்த டான்ஸு அந்த டான்ஸை ரசிக்கிற மாதிரி ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து ரேப் அண்டு போது ரேப் வந்து அந்த ஆண்கள் செய்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் அந்த கழுத்தருத்துக்கொள்கிறதெல்லாம் வந்து சுமார ரங்கநாத்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக ஏன்னா ஏற்கனவே ஏவிஎம் படத்தில் விஜயகாந்த் ஹீரோயினை நடிச்ச சுமாரங்கநாத்தையும் நான் பார்த்துருக்குறேன் இதுலேயும் பார்த்துருக்கேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இப்போ சமீபத்தில் வந்து த்ரில்லர் படங்கள்லாம் வேறு மாதிரி ஒரு சஸ்பென்ஸாகவே கொண்டு போவாங்க இதில் அந்த சஸ்பென்ஸே இல்லாமல் இதான் நாங்கள் எடுக்க வேண்டிய படம் இதான் பார்க்க வேண்டியதுன்னு சொல்லி ஒரு செக்ஸ் பேஸ்டு த்ரில்லர் சப்ஜெக்ட் இது எல்லாருமே பார்த்து ரசிக்கலாம் அதில் எனக்கு சந்தேகமே இல்லை ஏன்னா விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் ரொம்ப த்ரில்லிங்காக போயிட்டுருக்கு சில படங்கள் என்ன கொஞ்சம் அந்த கழுத்தை இருக்கிறது அந்த ரேப்பிங்ஸின்லாம் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க பார்த்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குது அதனால் இது அதாவது வயது வந்தவர்களுக்கு மட்டும் படம்னு நினைக்கிறேன் அப்படி தானே அதனால அந்த விஷயத்தில் அதேமாதிரி திருநங்கையும் வந்து பில்லியாக காமிச்சிருக்காங்க சரி ஆனால் நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க நம்ம பத்திரிகையாளர் கூட ஒரு சீன்ல வந்துட்டு அந்த போலீஸ்காரரை சாவுறாரு மற்றபடி படம் சிறப்பாக இருக்கு அதாவது ஒரு சராசரி மக்கள் வந்து ரிப்பீட்டடாக வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா இப்போ வந்து கோடை விட்டுட்டு பள்ளியோட திறக்கிற நாள் அது இது ஒரு பத்து நாளைக்கு முன்னால் வந்துருந்தா இன்னும் ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் நிறைய பேர் வருவாங்க தமிழுக்கு இது ஒரு புதுசான படம் தான் அதாவது தண்டுபாளையம்ங்கிறது எல்லாரும் நினச்சே வருவாங்க என்னென்னா கிராமத்து போய் சப்ஜெக்ட் போல் நினச்சி வருவாங்க உள்ளே அதாவது உள்ளே வரும்போது ஏதோ ரவா லட்டுன்னு நினச்சி வருவாங்க உள்ளே தான் தெரியுது ஒரு ரத்த ரத்த களரியாக படம் இருக்குது அதாவது வயதுக்கு வந்து பார்க்க வேண்டிய

தமிழ்நாட்டுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அதனால கோத்து விட நினைக்காதீங்க நிறைய படத்தை வந்து நிறைய படத்தை வந்து நீங்க ரிவியூ பண்ணுவீங்க நல்லாவே ரிவியூ பண்ணுவீங்க இல்லை மோசமாக ரிவியூ பண்ணுவீங்க ஆனால் நீங்க சொல்றீங்க நான் நிறைய படத்தை தூங்கி இருக்கேன் இந்த படம் பார்க்கவும் தூக்கம் வரலையா தூக்கம் வரல தூக்கம் வந்த நேரம் அந்த பாட்டு வந்துச்சு இந்த செக்ஸி பிரச்சனை அதில் எழுந்திரிச்சு ஏன்னா ரிப்பீட்டடாக அதே தண்ணியை கேட்டுட்டு உள்ளே போய் கொலை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா அதை வந்து கொஞ்சம் மாற்றி சரி இவ்வளோ செக்ஸ் இருக்கும் பொழுது பாட்டு அவங்களுக்கு தான் அந்த செக்ஸ் உணர்வு இருக்குது அந்த பாட்டு அந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஏன்னா ஒரு ஜோதி லட்சுமி அனுராதா டான்ஸ் மாதிரி இருந்துச்சு ரெண்டு பெரிய ஈரன் போட்டிருக்காங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல ஆக்டர் ஆனா ரெண்டு மூணு இடத்துல தான் காட்டியிருக்காங்க அது எப்படி நீங்க பாக்குறீங்க இல்ல இல்ல எல்லா இடத்துலயும் காட்டிருக்காங்க சரியா நீ பாக்கல ஃபர்ஸ்ட் ஷாப்ல வந்து கொஞ்ச நாள் காட்டுவாங்க அது வந்து லாஸ்ட் ஷாப்ல தான் ஓ நம்ம அது வந்து தமிழுக்கே சேக்கப்பட்டு நினைக்கிறேன் அப்படிதான் நினைக்கிறேன் ஏன்னா கன்னடத்துல இருக்குமா ஏன்னா அது சாப்டர் 2 இருக்கு

நான் அதாவது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட படங்களுக்கு வந்து நான் கேள்வியே கேட்க மாட்டேன் அது உங்களுக்கு புரிஞ்சுக்கி தேங்க்யூ நான் மூணாம் தேதி ரிலீஸு ஆனால் இன்னைக்கு தேதி மூணு நான் மூணாந்தேதி ஒரு டைரக்டர் ஆகட்டும் டைரக்டரும் நான் தான் ப்ரொடியூசரும் நான் தான் மெயின் கேரக்டரும் நான் ஒன்று நேரத்தில் நான் மூணாந்தேதி படம் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னா படத்தை பற்றி எனக்கு எவ்வளோ கட்டிச்சிருக்கும் எல்லாரும் ஒரு சீன் கூட கூடாது ஒரு சீன் கூட காமிக்கூடாது ஒரு ஷாட்டும் கூட காமிக்கூடாதுன்னு மூடி வச்சு ஃப்ரைடே மார்னிங் தான் படத்தை ஓப்பன் பண்ணுவாங்க நான் இன்னைக்கு தேதி மூணு இந்த நாலு நாள் இருக்கு படம் ரிலீஸ் இன்னைக்கு படம் விட்டேன் பப்ளிக்கா ஏன்னா அது என் படத்தை பற்றி இருக்கிற கான்ஃபிடன்ஸ் இது ஏன் சொல்கிறேன்னா ஆல்ரெடி நம்ம நம்ம வயலுடன் சொன்ன சார் சொன்ன மாதிரி பேரவர் சார் சொன்ன மாதிரி கரிமேடுன்னு படம் ரிலீஸ் ஆச்சு நம்ம ராம்நாராயண் சார் தான் ரிலீஸ் பண்ணேன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அது கர்நாடகாலையும் பிளாக் பஸ்டர் ஆந்திராலேயும் பிளாக் பஸ்டர் சார் நம்ம தமிழ்நாடே கூட பிளாக் பஸ்டர் அப்போவே ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு சென்டர் ஓப்பன் பண்ணார் ராம் சார் கர்ணா படம்னா அப்போ நான் சொல்லக்கூடாது அப்போ ரொம்ப ரொம்ப மட்டமாக தான் பார்ப்பாங்க அந்த டைம்லேயே ஒரு கண்ணா படம் வந்து இங்கே இரநூத்தி முப்பத்தி நாலு சென்டர் ஓப்பன் ஆச்சு அந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் படம் அந்த தண்டு படம் சீரியஸாக பிளாக் பஸ்டர் தான் கர்நாடகாவும் பிளாக் பஸ்டர் தான் ஆந்திராவும் பிளாக் பஸ்டர் தான் இன்னைக்கு கண்டிப்பாக இது படம் நம்ம தமிழ்நாட்டில் கூட பிளாக் பஸ்டர் ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் தான் நான் இன்னைக்கு படம் ஷோ வச்சேன் ஸோ எல்லோரும் சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக படம் பார்த்து எல்லாம் வாழ்த்துனாங்க பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே ஸோ எல்லாருக்கும் ஒரு நன்றி ஸோ இந்த ஒரு பிளாக் பஸ்டர் படம் தமிழ்நாட்டிலையும் கூட பிளாக் பஸ்டர் ஆகணும் கூப்பிட்டு உங்கள் முன்னாடி படம் காமிச்சிருக்கிறேன் தயவுசெய்து நீங்க எல்லாம் கோஆபரேஷன் பண்ணி என்கரேஜ் பண்ணணும் வேண்டிக்கிறேன் ரெண்டாவது நான் இன்றைக்கே சொன்ன மாதிரி படத்தில் வந்து ரெண்டு இன்டென்ஷன் இருக்குது ஒன்று வந்து சும்மா படமாக எடுக்கல என்டர்டைன்மெண்ட்டுக்காக இது எடுக்கலை ஒன்று அவேர்னஸ் இருக்குது ஒன்று அவேர்னஸ் யாருக்கு அப்படின்னா ஒன்று மக்களுக்கு ரெண்டாவது கிரிமினலிஸ்ட் மக்களுக்கு எப்படி இது அவேர்னஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு ஹியூம ஒரு ஹியூமானிட்டி வேணும் எல்லாருக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணணும் இல்லைன்ட்டு இல்லை ஆனால் அந்த ஹெல்ப்பே வந்து நம்ம உயிர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கக்கூடாது இன்னைக்கு எல்லா பக்கமும் எல்லா நார்த் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க எல்லா சவுத் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க யார் வராங்க யார் போறாங்க என்ன ஒன்றுமே தெரியாது ஏதோ ரொம்ப பசியோட கேட்டோம் இல்லை ரொம்ப அப்பாவியமாக தெரிஞ்சதுமே இந்த நம்ம உயிருக்கு எடுக்கிற மாதிரி நம்ம மானத்தை எடுக்கிற மாதிரி நம்மளை ஏதோ பண்ணுற மாதிரி அதுக்கு சான்ஸ் கொடுக்குறதுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது அதனால் சொல்கிறது என்னென்னா நீங்கள் யாருக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுங்க வீட்டுக்கு ஒருட்டு தண்ணி கொடுங்க சாப்பாடு போடுங்க நல்லா பேசுங்கள் இல்லை கதவு தரங்க திறக்காதீங்க எதானா பண்ணுங்கள் ஆனால் ஒன்று உங்களுக்கு எப்போவுமே உங்கள் எச்சரிக்கை உங்களுக்கு இருக்கட்டும் நான் தான் இருக்கிறேன் அது யாரா இருக்கலாம் அது ஒரு யங் எங்கு பாயா இருக்கலாம் ஒரு அப்பாவாக இருக்கலாம் ஒரு அம்மாவாக இருக்கலாம் ஒரு மனைவியாக இருக்கலாம் அக்காவாக இருக்கலாம் தங்கச்சியாக இருக்கலாம் அதே மாதிரி நீங்களும் விட்டு வெளியே போகிறப்போ ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு போங்க ஜாகிரதையாக இருங்க வீட்டில் சொல்லி ஆனால் இப்போ ரொம்ப முக்கியம் இது நடக்காத இடமே இல்லை சிலதெல்லாம் வெளியே வருது சில வெளியே வருது எவ்வளோ தான் மீடியாவில் வரும் எவ்வளோ தான் பேப்பரில் வரும் மீடியாவில் வர்றது பேப்பரில் வர்றது ஆயிரம் இருக்குது அப்படியே க்ளோஸ் ஆகிறது ஆயிரம் இருக்குது அது வேறு வேறு மாதிரி க்ளோஸ் ஆகுது ஸோ அதனால அந்த அவேர்னஸ் தயவுசெய்து இப்போது எத்த இந்த தண்டுபாளையம் கேங்கே இன்னும் ஆக்டிவா இருக்குது அது இங்கேயும் இருக்குது கேரளாவிலேயும் இருக்குது கர்நாடகாவிலேருந்து ஓடி வந்துடுச்சு அது ஆந்திராலேயும் ஓடிடுச்சு இங்க இருக்குது எல்லாம் நம்ம கிரைம் சார் வரவங்களா லாஸ்ட் சொன்னாங்க டைம் கம்ப்ளீட் இருக்குல்ஸ் இருக்கு அதே மாதிரி தண்டு பழைய கேங்கே பண்ணணும்னு ஒண்ணு இல்ல அந்த மாதிரி பண்ணலாம் இன்னொன்னு செட் இருக்கிறவங்க யாரும் இருக்கலாம் அங்க இருக்கலாம் பின்னாடி இருக்கிறவங்க இருக்கலாம் அங்க இருக்கலாம் அந்த கேங் மைண்ட் செட் சான்ஸ் கிடைச்ச போதும் பண்ணிடுவாங்க அந்த மாதிரி அதுதான் ஒரு அவேர்னஸ் எடுத்திருக்குது ரெண்டாவது வந்து கிரிமினல் நீங்க ஒரு கதை படிச்சோ இல்ல ஒரு கிரிமினல் பார்த்தோ ஒரு ரவுடி பார்த்தோ உங்க வாழ்க்கையை நீங்கள் நாசமாக்கிக்காதீங்க நீங்க என்னதான் கிரிமினலாக இருந்தாலும் சில நாளுக்கு மட்டும்தான் எந்த கிரிமினலும் நூறு வருஷம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணது கிடையாது எல்லா கிரிமினல்ஸோட அவர் ரொம்ப கம்மி போலீஸு பார்த்தா அப்படிதான் இருக்கும் ஆனா என்ன பண்ணணுமோ பண்ணிடும் கண்டிப்பா தூக்கிடும் ஸோ இதை தான் அவர்னஸை கொடுத்துருக்கிறேன் தண்டு படம் பாளையம் படம் பார்த்தோ இல்லை இன்னொன்று பார்த்தோ கதை பார்த்தோம் இன்னொன்று பார்த்தோம் நாங்கள் கிரிமினல் ஆகிடலாம் அப்படி ராபரி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஷார்ட்லி வச்சுருவாங்க அப்படிங்கிறது தான் என் படத்தில் இருக்கு போலீஸு எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கும் சொசைட்டியை காப்பாற்றுறதுக்காக அது எந்த அளவுக்கான வேலை செய்யும் அது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அனுபவிச்சுருக்குறேன் அதனால தான் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை ரொம்ப பெருமையாக தான் இதில் நான் காட்டியிருக்கிறேன் ஸோ இந்த ரெண்டு ஏம் வச்சு பணம் காமிச்சிருக்கிறேன் கூடவே மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் காசு கொடுத்து வர்றாங்க அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகணும் அவங்க ரொம்ப ஹாப்பியாக வெளியே போகணும் அதுக்கு என்ன வேணுமோ அதையும் படத்தில் வச்சுருக்கிறேன் ஸோ இதுதான் ரெண்டு பணியன் படம் தயவுசெய்து எல்லோரும் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் ஆசீர்வாதிங்க பார்ட்டு டூ இருக்குது இதில் சாப்டர் டூ இருக்குது சாப்டர் டூ வந்து வேற லெவலில் இருக்கும் இதில் சோனியா மேடம் கேரக்டர் ஆகட்டும் வனிதா விஜய் மேடம் கேரக்டர் ஆகட்டும் இந்த நம்ம பிர்லா போஸ் சார் கேரக்டர் ஆகட்டும் நம்ம சூப்பர் குட் சுப்ரமணி சார் கேரக்டர் ஆகட்டும் எல்லாமே வந்து ஜண்டு பண்டுபாளையன் டூவில இதாக ஜஸ்ட் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் தான் இது ஒரு கேரக்டரோட ஒரு இன்ட்ரொடக்ஷன் தான் இது இந்த அதே இந்த அளவுக்கு இருக்குதுன்னா இந்த அவங்களோட கேரக்டரு இந்த பர்ஃபார்மென்ஸு இந்த சாப்டர் டூவில் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கெஸ் பண்ணலாம் அதுக்கு கூட இது ஒரு லீடு தான் ஆயிடுது தேங்க் யூ நன்றி